கீழே கடல்.
செம்மையா இருக்கு.
வா,
அந்த இடத்துல தண்ணி அடிக்குது பாருப்பா.
வா, க்ளோரியஸ். ஒரு வகையாக Kanyakumari வந்து ரீச் ஆயிட்டாங்க. டிக்கெட் கவுண்டர் இருக்க இந்த ரோட்டில் கார் பார்க்கிங் கிடையாது. ஸோ இதுக்கு பேரலாக இருக்க ரோட்டில் கார் பார்க் பண்ணிவிட்டு இந்த கவுண்டர் இருக்கிற இடத்துக்கு நாங்கள் நடந்தே வந்துட்டோம். நீங்கள் எல்லாருமும் அப்படி தாங்க வந்தாகணும். இங்கே ஒரு பந்தல் பார்க்குறீங்களே, இதுக்கு முன்னாடி ஒரு 1000 பேர்கிட்ட நின்றுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இதனோட கண்டினியூஷன். அப்பா 75 ரூபா டிக்கெட்டுக்கு ஒரு மாபெரும் கியூ நிற்கிது. 300 ரூபாக்குன்னு ஒரு கியூ இருக்குது. 300 ரூபா கியூ வேறு தனி. கடல்லாம் ஒரு சைடில் ஒரு கலராக இருக்குது. நார்மல். எவ்வளோவா இவங்களுக்கு?
5 இயர்ஸ்க்கு மேல எல்லாருக்கும் ஒரே ரேட்டு தானே.
எல்லாருக்குமே 300 தானம்மா?
75ல எவ்வளவு கூட்டம் நிக்குது பாரு.
அராஜகம். சாதாரண டிக்கெட் 75 ரூபா, 300 ருபீஸ்ன்னு சொல்லிட்டு காலியாக இருக்குது. என்ன அதில் போனால் எங்கள் 4 பேருக்கு சேர்த்து 300 தான் வரும். இதில் ஒரு ஆளுக்கு 300, அதுதான் வித்தியாசம். இந்த லைன் படி பார்த்தீங்கன்னா இன்னும் 2 நாள் ஆகும் போல் போக.
1 கிலோமீட்டருக்கு லைனே இருக்கும் போல.
ஆமாம், you got to pay 4 times, அதான் வித்தியாசம். இங்கே வரைக்கும் வந்துடலாம். நீங்கள் வெளியிலேருந்து பார்த்தீங்களே, வெளியிலேருந்து இது வரைக்கும் 75 ரூபா டிக்கெட் வருது. 300 ருபீஸ் டிக்கெட்டு இங்கே தான் பக்கத்தில் ஆரம்பிக்குது. சரி, நான் அங்கே டிக்கெட் எடுத்துகிட்டு திரும்பி கண்டினியூ பண்ணுறேன்.
ஆனால் இந்த நாட்டில் எல்லாத்துக்கும் காசு தான். காசு இருந்தால் எல்லாம் நடக்கலாம். கீதிமா, கீதி அங்கிள் சொல்கிற மாதிரி if you got money you can do wonders. இதால் மணி தான். கியூ பாருங்க, இன்னும் ஏங்க இது உள்ளது கூண்டு மாதிரி போட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த கூண்டு உள்ள 75 ரூபா டிக்கெட் இன்னும் போகுது. நாங்கள் 4 அதே 300 ரூபா டிக்கெட்டு யாருமே கிடையாது, காலியாக இருக்குது. அது பாட்டு போயிட்டே இருக்கலாம். It's very salty bro. ஆமாம், மைக் எங்க தெரியுமா? அது பிக்சர்ஸ் கியூவாக இருக்கு. இந்த வீடியோ பாரு, இந்த இடத்துல ஏதோ ஃபோட்டோகிராஃபி இடத்துல எடுத்த மாதிரி இருக்கு. ஸோ போட்லேருந்து எல்லாம் வந்துட்டாங்க. இந்த போட்டில் தான் நம்ம ஏறி விவேகானந்தர் அந்த ராக்குக்கும் திருவள்ளூர் ராக்குக்கும் கனெக்ட் ஆகிற அந்த கிளாஸ் பிரிட்ஜுக்கு இதுக்கெல்லாம் போக போகிறோம். டிக்கெட் லைன் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், செம்ம க்ரௌடு இருக்குது. நம்ம குரூப் இங்கே இருக்காங்க. காவினி இலக்கிய இல்லை. ஸோ பெரிய க்யூ நிற்கிது. அந்த போட்டு தான் அது வருதுல, அந்த போட்டில் தான் நம்ம ஏறி போகணும். ஒன்ஸ் காலி ஆயிடுச்சுன்னா பார்ப்போம். இதில் என்னன்னா 75 ரூபா டிக்கெட் எடுத்தால் நிற்கிற லைன் வந்து ஒரு 2000 பேர் நிற்கிறாங்க. 300 ரூபான்னா ஒரு 20 பேர் லைன் நிற்கிறாங்க. அதுதான் வித்தியாசம். கவர்மெண்ட்டே இந்த வேலை பண்ணுது. கோயிலில் தான் இந்த மாதிரி பண்ணுவாங்க. தரிசனம், சிறப்பு தரிசனம், மிக மிக சிறப்பு தரிசனம் இப்படிலாம் போடுவாங்க. அந்த மாதிரி இப்போது இதுக்கும் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எங்களுக்கு வேறு வழி இல்லை. ஏன்னா சென்னையிலேருந்து அவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வந்துட்டு இங்கே வந்துட்டு Kanyakumari 4 o'clock வேறு இது க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. நாங்கள் வந்து இங்கே ரீச் ஆகும்போது 2:30. ஸோ வேறு வழி கிடையாது, நம்ம இது பண்ணி தான் ஆகணும். மிஸ் பண்ண முடியாத ஒரே காரணத்தினால இந்த பட்ஜெட்டில் நம்ம போகிறோம்.
எவ்ரி 10 மினிட்ஸ் இந்த போட் பிக்கப் பண்ணி ட்ராப் பண்ணும் Vivekananda Rock கிட்ட. இந்த இடத்துல இருந்து 75 ருபீஸோ இல்லை 300 ருபீஸ் டிக்கெட்டோ எல்லாம் ஈக்குவல் தாங்க. ஏறுற எல்லாரும் கம்பல்சரி சேஃப்டி ஜாக்கெட் போடணும். இங்கே விண்டோ சீட் வேணும்னா கொஞ்சம் முந்தி அடிச்சு தாங்க ஏறணும். பட் எனக்கு ஒன்றும் அது பெரிய டிஃப்ரென்ஸாக தெரியல, ஏன்னா 5 மினிட்ஸ் தான் ட்ராவல் டைம்.
நல்லா கூட்டம், நசுங்கிட்டு போக வேண்டியதுதான். பஸ்ஸில் இடம் பிடிக்கிற மாதிரி போகிறாங்க நம்ம ஆளுங்க. வண்டி கிளம்பிருச்சா?
ஒரு வகையாக தள்ளு முள்ளு பண்ணி ஏறி விண்டோ சீட்டுக்கு பக்கத்து சீட்டில் உட்காந்துட்டோம். ஜேர்னி அப்போ தாங்க ஸ்டார்ட் ஆச்சு.
போட்டு ஏறுறதுக்கும் இறங்குறதுக்குமே 5 மினிட்ஸ் ஆகிடுங்க. மற்றபடி ஜேர்னி டைம் பார்த்தீங்கன்னா வெறும் 5 மினிட்ஸ் தான். ஸோ டோட்டலாகவே 10 மினிட்ஸில் இந்த கரையிலேருந்து விவேகானந்தர் ராக்கில் போய் இறங்கிடுவோம். போகும்போது போட்டில் இருந்து விவேகானந்தர் ராக்கையும் திருவள்ளுவர் ஸ்டாச்சுவையும் நடுவில் கனெக்ட் ஆகிருக்கிற அந்த கிளாஸ் பிரிட்ஜை பார்க்குறது அவ்வளோ அழகாக இருக்குங்க.
போட்டை விட்டு இறங்கும் போது அலை அதிகமாக அடிச்சதுன்னா கேர்ஃபுல்லாக பார்த்து இறங்க. ஏன்னு நீங்களே பாருங்கள்.
போட்டை விட்டு இறங்குறதே ஒரு பயங்கரமான எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிப்போச்சு. போட்டு இது மாதிரி ஆடிக்கிட்டே இருக்குது. எல்லாம் இந்த பக்கம் படிக்கட்டு வச்சுருக்காங்க ஓரளவுக்கு. ஸோ இந்த சைடு ஈஸி, படிக்கட்டு இல்லாத சைடில் தான் ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி வெளில வரணும்.
இப்படி படிக்கட்டு இல்லாத சைடில் ஜம்ப் பண்ணி வரும்போது அந்த கேப்பில் விழுந்துறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குங்க. அங்கே ஹெல்ப் பண்ணுறாங்க, இருந்தாலும் நீங்கள் ரொம்ப பத்திரமா இருங்க.
விவேகானந்தர் ராக்கில் இறங்கிட்டு நேராக போனதுமே அகெயின் ஒரு டிக்கெட் கவுண்டர் வரும். இதில் நீங்கள் 75 ருபீஸ் டிக்கெட்டில் வந்திருந்தாலும் இல்லை 300 ருபீஸ் டிக்கெட்டில் வந்திருந்தாலும் இந்த 30 ருபீஸ் டிக்கெட் கம்பல்சரியாக எடுக்கணும். இதுதாங்க எங்கள் கடைசி டிக்கெட். இதோடு நீங்கள் போகிற வரைக்கும் வேறு எந்த டிக்கெட்டும் எடுக்க வேணாம்.
அதாவது இது வரைக்கும் 300 ரூபா டிக்கெட் எல்லாம் வந்து வேலிடு. இதுக்கப்புறம் வந்து எல்லாரும் ஒன்று தான், எல்லாமே ஒன்றா தான் போகணும். 30 ரூபா டிக்கெட்டு எல்லாருக்கும் ஈக்குவல்.
30 ரூபாய் டிக்கெட் எடுத்தோடனே சமூக நீதி நிலைநாட்டப்பட்டோம். இந்த இடத்துலேருந்து அனைத்து மக்களும் சமம். நாங்கள் இந்த இடத்துலேருந்து இந்த ராக் மேலே ஏறி விவேகானந்தர் டெம்பிளுக்கு போனோங்க. இது பேர் தான் டெம்பிளே தவிர இது எந்த மதம் சார்ந்ததும் கிடையாது. எல்லாருமே இந்த இடத்துல போய் ரசிக்கலாம். இது ஆர்கிடெக்சரல் மார்வல், ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. மற்றபடி என்னோடய ஹிஸ்ட்ரியெலாம் நான் சொல்லி போர் அடிக்க விரும்பல. தேவையான அளவுக்கு டீட்டெயில்ஸ் ஆல்ரெடி நெட்டில் இருக்குது. மேலே ஏறி வர எல்லாருமே இந்த இடத்துல தாங்க செருப்பை கழட்டி விடுறாங்க. ஆனால் இது தப்பு. சரியாக எங்கே விடணும்னு பாருங்கள்.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஃப்ரீ ஆஃப் சார்ஜ் அவங்களே செப்பலை பத்திரமா வச்சுருக்காங்க. ஆனால் நம்ம ஆளுங்க எல்லாருமே இங்கே விட்டுட்ருக்காங்க. நாங்கள் கூட ஆக்சுவலாக இங்கே தான் விடணும் போல் நினச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டு இங்கே விட்டுட்டோம். பட் நீங்கள் வந்தீங்கன்னா இங்கெல்லாம் விடாதீங்க. இப்படி எதுக்கு நம்ம இதை ஓப்பனில் போட்டுட்டு யாராவது எடுத்துகிட்டு போயிடுவாங்களான்னு. அதனால் இந்த இடத்துல பக்கத்துலேயே தான் இருக்குது, இந்த இடத்துல வந்து கொடுங்க.
अरे इथं पण होतं चप्पल ठेवायचं.
Vivekanandar rock மேலே ஏறி வந்த உடனே உங்கள் கண்ணில் படுறது அந்த அழகான கடல் தாங்க. முக்கடல் சங்கமம்னு சொல்கிறாங்க. அதோட அழகை இப்போ தாங்க நேரில் பார்க்குறோம். சன்ரைஸ் கேலண்டரில் வருஷம் முழுக்க சூரியன் எந்த இடத்துல உதிக்கும்ன்றத சரியாக போட்டு இருக்கிறத நாங்களும் பசங்களும் ரொம்ப ஆச்சரியமாக பார்த்தோம். இந்த பில்டிங்குள்ளே விவேகானந்தர் சிலை ஒன்று இருக்குது. அங்கே ஃபோட்டோஸ் are strictly prohibited. அதனால் அதுக்கு முன்னாடி எடுத்த ஃபோட்டோஸ் சிலதை அட்டாச் பண்ணியிருக்கோம் பாருங்கள்.
அங்கே முன்னாடி ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு பேக் சைடில் வந்துட்ட அப்புறம் இந்த கடல் பக்கத்தில் நிறைய ஃபோட்டோஸ், நிறைய செல்ஃபீஸ், நிறைய வீடியோஸ் எடுத்தங்க. இந்த இடம் உண்மையிலே அவ்வளோ அழகான இடங்க. டைம் போகிறதே தெரியாத அளவுக்கு இந்த இடத்துல நின்று நீங்கள் ரசிக்கலாம். நாங்கள் க்ளோசிங் டைம் போனதுனால அதிக நேரம் இருக்க முடியலைங்க. நீங்கள் போகிறதா இருந்தால் சீக்கிரமாகவே இந்த இடத்துக்கு ரீச் ஆகிற மாதிரி போயிட்டு அதிக நேரம் இந்த இடத்துல டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். இந்த இடத்துலேருந்து நாம் இறங்கி போனது தாங்க glass bridge.
Alas at last வந்துட்டோம். நம்ம எதுக்காக ரொம்ப ஆசைப்பட்டோமோ அந்த Glass Bridge and Thiruvalluvar ஸ்டாச்சுக்கான அந்த கனெக்ஷன். காவி
Glass Bridge மேலே நடக்கிற மாதிரி நிறைய வீடியோஸ் யூடியூப்பில் பார்த்துருப்போம். ஆனால் நேரில் அப்படி ஒரு பிரிட்ஜ் மேலே நடக்க போகிறது இதுதான் ஃபஸ்ட் டைம். அதுவும் காலுக்கு கீழே கடலை பார்த்துக்கிட்டே.
ஓட, அதுக்காக தட்டாது ரொம்ப. ஏய் நோ நோ நோ,
ஒரு கிளாஸுக்கு எவ்வளோ கெப்பாசிட்டிப்பா?
நிறைய இருக்கும் கேப்ப. சரி நட போடா. ஓ my காட், பாருங்க.
விழுந்தா கூட தப்பிச்சிடலாம்.
ஆனால் சன்டேன் ஆயிட்டுங்க. கிரிக்கெட் விளையாடுறதுனால செருப்பு போட்டு அது ஒரு கலரு, காலோட கலரே வேற மாதிரி இருக்கு.
இங்க நிற்க தான் இன்னும் பயமா இருக்கு.
பயப்பட என்னடா இருக்கு.
பைப்பு இல்லை, ஆனால் இங்க நின்னா பயமா இருக்கும்.
வா, திருவள்ளூர்
உண்மையில ஜாலியாக இருக்கும்னு நினச்சி பயமா இருக்கு.
பிரிட்ஜில் நடந்துட்டு இருக்கோம்.
திடீர்னு அப்படியே உடஞ்சி உள்ள
கடல் கீழே கடல் தெரியுதா? மிஸ்டர் காவியன் பாருங்க, பயப்படுறாரு காவியன்.
கீழே பாம்பே.
ஏய், இங்கே தான் அலை பயங்கரமாக வருது. கீழே பார்த்தீங்களா? கீழே கடல்.
செம்மையா இருக்கு.
பசங்களுக்கும் எனக்கும் செம்ம எக்ஸைட்டடாகவும் த்ரில்லிங்காகவும் இருந்துச்சுங்க. உண்மையை சொல்லணும்னா கொஞ்சம் பயமாகவும் இருந்துச்சுங்க.
இந்த Glass Bridge மேலே ஓடுறதும் குதிக்கிறதும் ஸ்ட்ரிக்ட்லி not allowed. So சின்ன பசங்களை கண்ட்ரோலில் வச்சுக்கோங்க.
அந்த இடத்துல தண்ணி அடிக்குது பாருப்பா.
வா, க்ளோரியஸ்.
So amazing.
இந்த படிக்கட் வழியாக 2-3 ஃப்ளோர் ஏறினா திருவள்ளுவர் ஸ்டாச்சு வந்துருங்க. ஏறுற வழி இறங்குற வழி எல்லாமே மார்க் பண்ணி வச்சுருப்பாங்க. ஜஸ்ட்டு அதை ஃபாலோ பண்ணால் போதும். நிறைய பேர் ஈரத்தோடு வர்றதால ஃப்ளோர் ரொம்ப ஸ்லிப்பரியாக இருக்கும். ஸோ இந்த மேட் மேலே நடக்கிறது சேஃப்.
எப்படி மேலே தானே போகிறோம், எல்லா வியூ மேலேருந்து கிடைக்கும். இந்த கிரவுண்டில் நடக்காதீங்க, அந்த மேட்டில் நடங்க. ஹாய், ஒரு ஃப்ளோர் மாதிரி இருக்கு நினச்சேன். Goes up and up and up.
எவ்வளோ பெரிய விஷயங்க இது. பிரம்மாண்டம், பிரமிப்பு, வேற லெவலுங்க. 133 அடி அப்படின்னு சொல்லும் போது அது ஏதோ சின்னதாக இருக்குது. ஆனால் நேரில் போய் பார்க்கும்போது தாங்க தெரியுது அதனுடைய பிரம்மாண்டம். ஒரே பார்வையில் முழு உருவத்தையும் உங்களால் பார்க்கவே முடியாதுங்க, அவ்வளோ பிரம்மாண்டம்.
இந்த இடத்த பற்றியும் இந்த சிலையோட பிரம்மாண்டத்தை பற்றியும் நான் இதுக்கப்புறம் எதுவும் சொல்ல போகிறதில்ல. ஜஸ்ட் இந்த வீடியோ மட்டும் நீங்களே பாருங்கள்.
யாரு பாருங்க.
திருவள்ளூரே நாங்கள் எப்படியோ ஒரு கஷ்டப்பட்டு ஒரு ஆங்கிளில் வச்சு காமிச்சிட்டோம். வேறு எந்த ஆங்கிள்லேயும் திருவள்ளூர் தெரியல.
அவர் யார் தெரியுமா? உங்க தாத்தா.
எல்லா இடத்தையும் பார்த்து முடிச்சதும் இந்த ஒரே வழியாக தாங்க எக்ஸிட்டு. 75 ருபீஸ் டிக்கெட்டாக இருந்தாலும் 300 ரூபாய் டிக்கெட்டாக இருந்தாலும் இந்த க்யூ வழியாக போய் தான் போட்டில் ஏறணும்.
போட்டை விட்டு இறங்கிட்ட அப்புறம் அந்த ரெண்டு மானுமெண்ட்ஸும் பேக்ரவுண்டில் வரா மாதிரி ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டோங்க. அந்த ராக்கில் நிற்கும் போது இந்த வியூவோட ஃபோட்டோஸ் எடுக்க வாய்ப்பில்லை. கன்னியாகுமரியிலேருந்து கிளம்பி கேரளாவுக்கு போன அந்த பயணத்தை பற்றி தான் நாம் நெக்ஸ்ட் எபிசோடில் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம லஞ்சை ஸ்கிப் பண்ணிட்டு வந்ததால் இந்த பயணம் ஸ்டார்ட் பண்ண உடனே முதல் ஸ்டாப் போட்டது சமைக்கிறதுக்காக மட்டும்தாங்க. இந்த அனுபவத்தை பற்றியும் போகிற வழியில் நாம் சந்தித்த மக்களை பற்றியும் அழகான அந்த சாலைகளை பற்றியும் இயற்கையை பற்றியும் ஒரு திருவிழாவை பார்த்தோங்க, அதை பற்றியும் நம்ம நெக்ஸ்ட் எபிசோடில் கண்டிப்பாக பார்க்க போகிறோம். நாம் இந்த சேனலை தொடங்கி இருக்கிறதே உங்களை நம்பி தாங்க. நீங்கள் கொடுக்க போகிற ஆதரவை நம்பி தான் முழுக்க முழுக்க. ஸோ எங்கள் சேனலை நீங்கள் எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்க எல்லாருக்கும் இதை பற்றி சொல்லுங்கள். முழுக்க முழுக்க உங்களை என்டர்டெயின் பண்ணுறதுக்காக மட்டுமே இந்த Happy Vlogs. Thank you.